எல்லோருக்கும் வணக்கம். போன பதிவில் சிவபுராணத்தில் முதல் பாடல் நம்ம பார்த்தோம். ஸோ எல்லாமே பார்த்துருக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லதாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெண்டாவது பாடல் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. பாடலை முதல்ல பார்த்துடலாம். வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இதுல முதல் வரி வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. வேந்தன்னா யாருன்னா அந்த பரமாத்மா, அவருடைய அடி அதாவது பாதம் வெல்க அப்படின்னு சொல்றாரு. வேகம் கெடுத்தாண்ட, வேகம் அப்படின்னா வந்து ஸ்பீடு, வேகத்தை, எந்த வேகத்தை நம்ம எதைய கெடுத்தாண்டார் அப்படின்னா நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது இந்த ஐம்புலன்களை கொண்டு அது வேகம் எடுக்குது. அதாவது கண்ணில் பார்க்கறது மூலமாகவோ, கேட்கறது மூலமாகவோ, சுவைக்கிறது மூலமாகவோ, தொடு உணர்ச்சி மூலமாகவோ இது வந்து நம்ம வேகம் அதிகமாக இருக்குது. அது மனம் வந்து அதுகளுக்கு பார்த்து மனம் வந்து வேகம் அதிகமாக இருக்கிறது ஐம்புலன்களின் மூலமாக. அப்போ அந்த வேகத்தை, மன ஓட்டத்தை கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க. பெய்கழல்கள் அப்படின்னா நம்ம ஒரு காலில் வந்து சிலம்பெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கழல்கள், கால் பாதங்கள், ஓகே, கால்கள், பெய்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும் அப்படின்னா நம்ம இந்த பிறப்பு, அதாவது பிறவி, அப்புறம் மரணம், மரணத்துக்கு அப்புறம் பிறவி, அப்புறம் மரணம், இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த தொடர்பை அறுக்கக்கூடிய, பிறப்புக்கும் மரணத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை அறுக்கக்கூடிய பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன். பிஞ்ஞகன்றன் பிஞ்ஞகம், பிஞ்ஞகம் அப்படின்னா வந்து ஒரு இதுல பார்த்தா மயில் பீலி அப்படி சொல்லி சொல்றாங்க. இன்னொரு இதுல பார்த்தீங்கன்னா மயில் பீலி கிருஷ்ணனோட சம்பந்தப்பட்டது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா வந்து தலைப்பகுதி, அதாவது தலைப்பகுதியில பின் தலைப்பகுதியில வந்து கங்கை மற்றும் வந்து அதுல பார்த்தீங்கன்னா வந்து கங்கை இருக்கும், பிறை இருக்கும், அரவம் இருக்கும். அப்போ தலைக்கோலம், தலைக்கோலம் அப்படின்னா தலையில வந்து சிவபெருமான் வந்து தலையில வந்து பிறை, கங்கை, அரவம் இதெல்லாமே இருக்குது. அதனால பிஞ்ஞகன்றன் இதெல்லாம் கொண்டவன் கடவுள். கடவுளைத்தான் வந்து என்ன சொல்றாங்க, பிஞ்ஞகன்றன். அதாவது மயில் பீலியோ இல்லை பிறையோ கங்கையோ அரவம் இதெல்லாமே வந்து தலையில் கொண்ட பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க.
அடுத்தது புறத்தார்க்கு. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு அப்படின்னா வந்து தன்னை வணங்காதவர்களுக்கு, நம்மை விட்டு வேறாக இருக்கக்கூடியவர்களுக்கு. சேயோன் அப்படின்னா கடவுள். தன்னை வணங்காதவர்களுக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அதாவது அயலார்க்கு எட்டாமல் இருப்பவன், அதாவது புறத்தார்க்கு, நான் அவனை வணங்காம இருக்கிறவர்களுக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அவனை வணங்காது இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவுக்கு உடைய பூங்கழல்கள் வெல்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. கரங்குவிவார்னா வந்து நம்ம கையெடுத்து கும்பிடுறோம் இல்லையா, கரங்குவிவார் அவர்களுடைய உள்ளம் மகிழ்கிறதா. எப்படி மகிழ்கிறது? அந்த கடவுளை உணர்ந்து உள்ளம் மகிழும். சிரம் குவிவார் அப்படின்னா வந்து உள்ள இருக்கிற அந்த ஞானேந்திரியங்கள், தலையில இருக்கிறது ஞானேந்திரியம் சொல்லுவோம். அந்த ஞானேந்திரியங்களை ஒரு குவித்து, ஓகே, முன்னொரு ஒரு நல்ல ஒரு ஒருங்கிணைத்து நம்ம வந்து அதை பார்க்கக்கூடிய கடவுளை வந்து நம்ம வந்து உள்நோக்கி நம்ம வந்து உணர்றோம். அந்த சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சமமா இருக்கிறது, எல்லாத்துக்குமே சமமா இருக்கக்கூடியவன் கடவுள். அப்ப ஓங்குவிக்கும் சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, அவனுடைய பாதங்கள் வந்து வெல்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம இதோட இந்த பதிவை நான் பூர்த்தி செஞ்சுக்கிறேன். ஸோ இன்னி அடுத்த பாடல் வந்து அடுத்த பதிவில் நம்ம கேட்கலாம். நன்றி, வணக்கம்.